Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்தது போல் சந்திர கிரகணத்துடைய நேரடி காட்சியை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வானில் நடந்த அந்த அதிசயத்தை பாருங்க. ஒரு நொடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரத்த சிவப்பு கிரகணத்தை இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துடலாம். முதல்ல சந்திர கிரகணத்தை பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிடுறேன். அதாவது இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்ததுங்க. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனியுடைய பனிரெண்டாம் நாள் திங்கக்கிழமை காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் ஒரு பத்து பத்துக்கெல்லாம் தொடங்கிருச்சு. அதுக்கப்புறம் மூன்றரை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணமானது நடந்தது. அதில் கிரகணத்தில் உச்சம் பெற்ற நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதியம் சரியாக ஒரு ஒன்று முப்பதுக்கெல்லாம் நடந்திருக்கு. அப்படி உச்சம் நடந்தப்பதான் அந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத்த சிவப்பு நிறமாக மாறியது. அது இந்தியாவில் தெரியாது என்றாலும் இந்தியாவில் அந்த சூரியனை பார்க்கும்போது நம்மளால் ஓரளவு கிரகணத்தை பார்க்க முடிஞ்சிருக்கு. அப்படி பார்க்க முடிஞ்ச அந்த வீடியோவை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல அந்த வீடியோவை வந்து பார்த்துருங்க. அதற்கு பிறகு கிரகணத்தை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கிரகணம் அப்படிங்கிறது எல்லாரும் நினச்சிட்ருக்கோம் அது வந்து ஒரு சாதாரண நிகழ்வுன்னு. ஆனால் உண்மையாலுமே கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. அது ரொம்பவே ஒரு பயங்கரமான நிகழ்வாக கருதப்படுது. அந்த கிரகண நேரத்தில் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் தாக்கம் வந்து மனிதர்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு கொடியது, ரொம்ப கெட்டது. அதிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் கெட்ட பாக்டீரியாக்களை உருவாக்கும். அது உடலையும் சரி உணவுகளையும் சரி பாதிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட கிரகணத்தோடைய பாதிப்பை பற்றி தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது ஒரு சாதாரண இதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இனி அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். இப்போ கிரகணம் முதல் கிரகணம் நடந்து முடிஞ்சிருச்சா, இப்போ அடுத்தது ஏப்ரல் மாதம் அடுத்த கிரகணம் வரப்போகுது, அது சூரிய கிரகணம். ஸோ அடுத்தடுத்து கிரகணங்கள் வர்றதுனால கிரகணத்தை பற்றி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் வந்து கிரகணம் நடந்ததை வந்து நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இது இந்தியாவில் எடுக்கப்பட்ட வீடியோ. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் தெளிவாக தெரியும், சூரியனுடைய அதே இதில் தான் வந்து பூமி சந்திரன் இவங்க எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்காங்க. இந்த சூரியனை பார்க்கும்போது அது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது நம்மளால் ஓரளவு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம பார்க்கும்போதே நம்ம வித்தியாசமான முறையில் அந்த அமைப்பு இருக்கும். அதாவது இந்த வீடியோ பார்க்கும்போது நார்மலாக சூரியன் இருக்கிறது போல் இருக்காது. ஏன்னா சூரியன் தான் பூமி அதுக்கப்புறம் வந்து சந்திரனை மறைக்கிற மாதிரி ஒரே நேர்கோட்டில் இருக்காங்கல்ல, அதனால வித்தியாசமான முறையில் தான் தெரியும். என்னதான் இந்த கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது வானத்தில் தான். ஸோ அதனால் நம்மளால் பார்க்க முடியாட்டியும் கிரகணம் நடக்கிறத ஓரளவு இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால தான் கிரகணம் நடந்ததுடைய வீடியோவை வந்து இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இதை பார்க்கும்போது கண்டிப்பாக அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரின்னு. அதே இப்போ நம்ம இந்தியாவில் பார்க்க முடியாத இதை வந்து ஐரோப்பா மற்ற நாடுகளில் வந்து பார்க்க முடியும். ஏன்னா அங்கு நைட் பொழுது, அங்கு ஈஸியாக வந்து சந்திரனை தான் ஃபஸ்ட்டு பார்க்க முடியும். அப்போ அந்த சந்திரன் வந்து இந்த மாதிரி இப்போ இமேஜில் பார்க்கக்கூடிய ரத்த கலரில் மாறினார். அந்த மாறின இமேஜ்களை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ வானத்தில் நடக்கக்கூடிய இந்த ஒரு அதிசய நிகழ்வை எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணேன். நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், கிரகணங்கிறதோ ஆபத்து அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது வீடியோவை ஷேர் பண்ணுறியே, நாங்கள் பார்க்கறதுனால ஏதாவது பாதிப்பு வருமானு. அந்த மாதிரிலாம் இல்லை, வெறும் கண்களால் பார்த்தா மட்டும்தான் பாதிப்பு. இந்த மாதிரி ஃபோன் மூலிமா பார்க்கறதுனால அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஸோ நிறைய பேருக்கு கிரகணத்தை பற்றி விழிப்புணர்வே கிடையாமல் இருக்குது. அப்படி இல்லாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் விழிப்புணர்வு ஆகணுங்கிறதுனால தான் கிரகணத்தை பற்றி முழுசாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த சந்திர கிரகணத்தை பற்றி ஷேர் பண்ணிடுறேன். அதாவது இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நடந்தது. இந்த முதல் சந்திர கிரகணம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு சிறப்பான நாளில் நடந்தது. ஹோலி பண்டிகை, பங்குனி உத்திரம், பங்குனி பௌர்ணமி இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் இந்த பங்குனியுடைய சந்திர கிரகணம் நடந்தது. பங்குனி சந்திர கிரகணம் கிடையாது, பங்குனி மாதத்துல இந்த எல்லா இதுவுமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சிறப்பான நாளில் கிரகணம் நடந்தது. அதனால தான் இந்த கிரகணம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நடந்த கிரகணம் என்று வலுவாக சொல்லப்படுது. இந்த கிரகணத்துல நிறைய விதமான விளைவுகள் வந்து உருவானது. அந்த விளைவுகள்ல ஒரு சில ராசிக்காரங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம்லாம் வந்து இருந்தது, ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தும் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில தாள்களை கூட இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லை, அதனால் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் சந்திர கிரகணத்தின் போது நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளிப்படையாக வந்து நடக்குமா. அதாவது அந்த கிரகணத்தின் போது வெளிவரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் நம்ம உடலை டைரக்டாகவே வந்து பாதிக்குமா. அதனால தான் கிரகணம் நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அப்படிலாம் வந்து சொல்லப்படும். அதே போல் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஹோலி அன்று உருவாயிருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க இனி நீங்கள் கொஞ்சம் ஒரு சில நாட்கள் கவனமாக இருக்கணும். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஹோலி நாளில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது உங்க ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகளை நிறைய கொண்டு வருமா. அதனால இனி வரக்கூடிய நாட்கள் கடக ராசிக்காரங்க ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக நீங்கள் ஆரோக்கிய தொடர்பாக நிறைய பிரச்சனைகளில் அதிக அவதிப்பட நேரிடுமா. அதனால ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உங்களுள்ள சிலருக்கெல்லாம் நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கு கூட அபாயம் இருக்கா. இந்த காலத்துல தான் எந்த ஒரு முதலீடுகளையும் செய்வதையும் தவிர்க்கணுமா. அப்படி நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் வராதான். தேவையற்ற செலவுகள் அதிகம் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏற்கனவே இதய நோயை கொண்டவர்களாக இந்த காலத்துல கவனமாக இருக்கணும். இதய நோயை கொண்டவங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே நோயை கொண்டவங்க கவனமாக இருக்கணும். இதெல்லாம் எப்போ வரைக்கும்னா ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் வரைக்குங்க.
ஸோ கிரகணம் நடந்து முடிந்து ஒரு வாரம் வரைக்குமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரிலாம் இந்த கிரகணத்தினால ரிஸ்க் உருவாயிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு கூட கவனமாக இருக்கணும் அப்படின்னு சில கண்டிஷன்லாம் இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கும் போது இந்த கிரகணமானது நடந்து முடிந்தது பயங்கர தீங்கை விளைவிக்க போதுங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்கள் மீது வீண் பழி கூட சுமத்தப்படலாமா? அதுக்கு தான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாயாருடைய ஆரோக்கியம் கூட உங்களுக்கு மோசமடையுமா? மேலும் உங்கள் ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு புதிய வேலையும் இந்த டைம்லாம் இனி தொடங்கக்கூடாதா? கொஞ்ச நாள் புதிய வேலையை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லதா. பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கணுமா? திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகரிக்குமா? அதனால திருமண வாழ்க்கையில எதையும் யோசிக்க கூடாதா? கூட்டு தொழில் செய்யறவங்க கூட ரொம்பவே கவனமாக இருக்கணுமா? பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்துல பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்குமா? எல்லாத்திலுமே கவனக்குறைவா இருப்பதை தவிர்க்கணுமா? மெயினா இனிமேல் தான் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வந்து ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. என்னடா இந்த கிரகணம் நடந்து முடிஞ்சிருச்சு, நீ எங்களோட ராசிக்கு இப்படிலாம் சொல்கிற அப்படின்ட்டு பயப்படலாம் வேண்டாம். கொஞ்ச நாள் வந்து அந்த கிரகண தோஷம் வந்து இருக்கும், அது நிவர்த்தி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் நான் சொன்னதுக்கேற்ப பொறுமையாக இருந்துக்குங்க. பொறுமையாக இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பிரச்சனையை அனுபவிக்கும் போது அப்பயே நான் சொன்னது கேட்டு பொறுமையாக இருந்துக்கலான்னு உங்களுக்கு தோணும். அதனால இப்பயே பொறுமையாக இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா. சந்திர கிரகணமானது நடந்து முடிந்தது உங்கள் ராசிக்கு ரொம்பவே சாதகமற்றதாக அமைஞ்சிருக்கான். அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுமா. எதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுமா? ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுமா. ஏன்னா ஆரோக்கியம் மோசமடைய அதிக வாய்ப்பு இருக்கான். நீங்கள் வாகனம் ஓட்டும் போதும் சரி, வாகனத்தில் போகும்போதும் சரி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் விபத்து ஏற்படக்கூட அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள சிலருக்கு நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு சற்று மந்தமாக இருக்குமா. அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய நீங்கள் இதுக்கு மேலே எதையும் பெருசாக வந்து முதலீடெல்லாம் பண்ணிடாதீங்க. இந்த காலத்தில் எந்த ஒரு புதிய வணிக ஒப்பந்தங்களையும் செய்ய வேண்டாம், புதுசாக முதலீடு செய்ய வேண்டாம். எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. குடும்ப உறுப்பினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க கிட்டலாம் பேசும்போது கவனமாக பேசுங்க, பழகுங்க. ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்டலாம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ மொத்தத்தில் இந்த கிரகணத்தினால உங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி கொஞ்ச நாள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம், உள்ளதை சொல்கிறேன். ஸோ இந்த கிரகணம் நடந்து முடிஞ்சதையும் நான் உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுனால தான் இதில் தெளிவாக வீடியோவையும் ஷேர் பண்ணி உங்ககிட்ட இந்த தகவல்களையும் ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும், கிரகணத்தை நடந்ததையும் வந்து பார்க்கட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்படி போடக்கூடிய அப்டேட்டான வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.